சற்று முன் ஸ்டாலினை சந்தித்து திமுகவோடு கைகோர்த்த அன்புமணி, அதிர்ச்சியில் ramadoss. அதாவது பாமகவில் தந்தை மகன் இடையே பிளவு ஏற்பட்டுள்ள நிலையில் அன்புமணி தலைமையிலான பாமகவுக்கு தேர்தல் ஆணையம் கிரீன் சிக்னல் கொடுத்துள்ளதால் ராமதாஸின் ஆதரவாளர்கள் விரக்தி அடைந்துள்ளனர். தமிழகத்தில் முக்கிய அரசியல் கட்சிகளில் ஒன்றாக பாட்டாளி மக்கள் கட்சி செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக கிருஷ்ணகிரி, ஓசூர் உட்பட வட தமிழகத்தில் இக்கட்சி மிகவும் பலம் வாய்ந்த கட்சியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் இக்கட்சியில் தந்தை மகன் இடையேயான அதிகார மோதல் தற்போது உச்சநிலையை எட்டியுள்ளது. மோதல் உச்சநிலை என்று கூறுவதற்கு பதிலாக கட்சி அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். கடந்த சட்டமன்ற தேர்தலில் மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி என்ற வாசகத்தோடு அன்புமணி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டு தமிழகம் முழுவதும் தீவிர பிரச்சாரம் மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் இதற்கு தமிழக மக்களிடம் பெரிய அளவில் வரவேற்பு இல்லாததால் அக்கட்சி பெரும் தோல்வியை தழுவியது. அன்புமணி கடந்த முறை முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட நிலையில் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சுமார் எட்டு மாத காலமே உள்ளது. ஆனால் தந்தை மகன் இடையேயான அதிகார மோதலால் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க ஒரு அணியும் திமுகவுடன் கூட்டணி வைக்க ஒரு அணியும் முயற்சி செய்து வருகிறது. anbumani ramadoss உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் நூறு நாள் நடைபயணத்தை மேற்கொண்டு சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். ஆனால் ராமதாசோ இந்த சுற்றுப்பயணத்திற்கு தடை விதிக்க வேண்டும், கட்சியின் நிறுவனரும் நான் தான், தலைவரும் நான் தான், கட்சியின் அலுவலகம் சென்னையிலிருந்து தைலாபுரத்திற்கு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது என்று தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். இந்த நிலையில் தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் அன்புமணி தலைமையில் செயல்படும் சென்னை அலுவலகத்தின் முகவரி இடம்பெற்றுள்ளதால் அன்புமணிக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகாரம் அளித்துள்ளதாக அவரது ஆதரவாளர்கள் கொண்டாட்டத்தில் உள்ளனர். அதே நேரத்தில் தைலாபுரம் அலுவலகம் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்படாததால் ramadoss தலைமையிலான அணியினர் விரக்தியில் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் இதற்கு முன்பு பிரேமலதா விஜயகாந்த் ஸ்டாலினை சந்தித்து கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். அதன் பிறகு ஓபிஎஸ் ஸ்டாலினை சந்தித்து கூட்டணி பேசி வருகிறார்கள். தற்போது மூன்றாவது முறையாக திமுகவோடு கைகோர்க்க அன்புமணியும் ஸ்டாலின் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வேகமாக திமுக பாமக கூட்டணி உறுதி செய்யப்படுவதாகவே தற்போது நம்பப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாமக தலைவரான ramadoss அவர்களை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.